Varalaru Mukkiyam Amaichare.
ஆமாம் அண்ணா, ஆமாம்.
சிங்கம் சிக்கிடுச்சு.
என்னடா வியாழக்கிழமை ஆச்சு, இன்னும் எந்த சிங்கமும் சிக்கவே இல்லைன்னு யோசிச்சுட்டே டிவியை போட்டா ஒரு ஃபிளாஷ் நியூஸ்.
அதாவது இன்னும் ஒரு வார காலத்திலிருந்து 10 நாட்களுக்குள் கண்டிப்பாக மின்சார உற்பத்தி 1000 மெகாவாட் மின்சார உற்பத்திக்கான கூடங்குளம் அணுமின் நிலையத்தினுடைய செயல்பாடுகள் துவங்கி வேலை நடக்கும்.
ஆஹா, அமைச்சர் நாராயணசாமி பேசினாலே அலர்ட் ஆகிற Facebook ட்விட்டர் மக்கள் தன்னோட கேலண்டர்ல இருந்து 5 நாளை குறைச்சிட்டா சும்மா விடுவாங்களா? 15 நாள் நாராயணசாமி இனிமேல் 10 நாள் நாராயணசாமி என்று அழைக்கப்படுவார். கூடங்குளம் அணுமின் நிலையத்துல 10 நாள்ல மின் உற்பத்தி தொடங்கும்னா அந்த மீதி 5 நாள் என்ன ஆடி தள்ளுபடியா? அன்பே, கூடங்குளத்தில் மின் உற்பத்தி துவங்கும் என நாராயணசாமி சொல்லியதை விட அதிகமாய் என் காதலை உன்னிடம் சொன்னேன். கரண்ட்டும் வரல, உனக்கு காதலும் வரல. நெய்வேலி NLC தொழிலாளர்கள் வருஷத்துக்கு ஒரு நாராயணசாமி கால அளவு கூட வேலைக்கு போறதில்லைன்னு நினைக்கிறேன். இப்படி ரைமிங்காகவும் டைமிங்காகவும் சிங்கத்தை சீரழிச்ச நெட்டிசனுங்க அமைச்சர் நாராயணசாமிக்காக யூஸ் பண்ண சில அண்டர் அடைமொழிகளை பொதுநலன் கருதி இங்க வெளியிட விரும்பல மக்களே.
அடுத்ததா அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமப்பா.
குஜராத்ல 2002 நடந்த கலவரத்தை ஒடுக்க நான் எடுத்த நடவடிக்கையில எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லியிருக்காரு முதல்வர் நரேந்திர மோடி. ஆட, அதோட விட்டிருந்தா பரவாயில்லையே, மானே தேனே பொன்மானேன்னு ஒரு சில பிட்டுகளை போட்டு காங்கிரஸ்ல இருந்து கம்யூனிஸ்ட் கட்சி வரைக்கும் செம்ம தீனி போட்டுட்டாரு. குஜராத் கலவரம் நடந்ததை பத்தி ஃபீல் பண்றீங்களான்னு ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் கேட்க அவர் சொல்லியிருக்காரு, ஒரு காரை நாமே ஓட்டிட்டு போனாலும் சரி, இன்னொருத்தர் ஓட்டும் போது பின் சீட்ல நாம உட்காந்துக்கிட்டு இருந்தாலும் சரி, ஒரு நாய்க்குட்டி கார் சக்கரத்துல சிக்கிடுச்சுன்னா நமக்கு மனவேதனை ஏற்படுமா ஏற்படாதா?
हम अगर कार चला रहे हैं, we are a driver और कोई ड्राइव कर रहा है और हम पीछे बैठे, फिर भी एक छोटा कुत्ते का बच्चा भी अगर कार के नीचे आ जाता है तो हमें पेन फील होता है कि नहीं होता है?
என்னோட நிலைமையும் அப்படித்தான்னு ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காரு மோடி.
मैं अगर मुख्यमंत्री हूं या नहीं हूं, मैं एक इंसान हूं, कहीं पर भी कुछ बुरा हो।
அந்த பேட்டி வெளியான கொஞ்ச நேரத்திலேயே ரியாக்ஷன் மேல ரியாக்ஷன்ஸ், ட்விட்டாளர்கள் கொதிச்சு எழுந்ததோட கிரியேட்டிவான விமர்சகர்கள் போட்டோஷாப் மூலமாவே போட்டு தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. இது மாதிரி ஒரு நபர் நாட்டோட பிரதமரா வந்தா அது ரொம்பவே அபாயகரமான சூழ்நிலையா இருக்குங்கிற ரேஞ்சில் கண்டனங்கள் எழுந்துட்டு இருக்கிறப்போ பிஜேபி செய்தி தொடர்பாளர் நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க,
We have read the interview, we have read the story by Reuters in full, and we can say this is a complete misinterpretation and unfortunate interpretation.
Modi சொன்ன கருத்து தவறா புரிஞ்சுக்கப்பட்டிருக்கு, இதோட விளைவா தேவையற்ற சர்ச்சை எழுந்திருக்கு. நாய்க்குட்டின்னு அவர் குறிப்பிட்டது கார்ல ஒரு மனிதர் அடிபடுறத பற்றி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
அடுத்ததா அச்சச்சோ அவார்ட்ஸ்.
அவர் நாகர்கோவில், திருப்பூர், ஊட்டி கோர்ட்ல மட்டும் ஆஜராவாரு, ஆனா முக்கியமான சென்னை கோர்ட்ல மட்டும் ஆஜராவ மறுக்கிறாரு அப்படின்னு சென்னை நீதிமன்ற வழக்கறிஞர்களை புலம்ப வைக்கிற Vijayakanth உக்கு கொடுக்கிறோம் மெட்ராஸை சுத்தி பார்க்க மாட்டேன் விருது.
பரதி இளம்வழுதிய கட்சியில சேர்த்து உறுப்பினர் அட்டை வழங்கின ஒரு வாரத்திலேயே அவரோட பையன் பருதி இளம் சுருதியை கைது செஞ்சு அடடா அப்பப்பா அப்படின்னு சொல்ல வைக்கிற முதல்வர் ஜெயலலிதாவுக்கு கொடுக்குறோம் குட்டி பகை தந்தை உறவு விருது. ராமதாச கைது பண்ணப்போ பாமகவினர் நடத்தின வன்முறையில பொது சொத்துக்களுக்கு ஏற்பட்ட சேதத்துக்கு அபராதம் கட்டணும்னு விசாரணை நடக்கிறதுனால ஆடி போயிருக்கிற பாமக நிறுவனர் ராமதாசுக்கு வழங்குறோம் சேதாரம் செய்கூலி புரட்சி போராட்டம் விருது.
கள்ளக்காதல்.
காதல் தொடங்கி ஆபாச காதல் வரைக்கும் காதலை வகைப்படுத்தி பட்டியல் போட்டிருக்கிற அன்புமணி ராமதாஸ்க்கு கொடுக்கிறோம் காதலை நொறுக்கியது எப்படி விருது.
அடுத்ததா பாட்டு டெடிகேட் பண்றோம்.
தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட உத்தரவு ரத்து செய்யப்பட்டிருந்தாலும் மறுபடியும் கலெக்டரோட பேர்ல கைது செய்யப்பட்ட காடுவெட்டி குருவுக்கு டெடிகேட் பண்றோம்.
கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன கோலக்கிளியே.
அடுத்ததா கோவிந்துவோட கொஸ்டின்.
கொலை, கொள்ளை, வழிப்பறின்னு கொடுமையான குற்றவாளிகளை ஃபுல்லாக சென்னையிலேருந்து வெளியேற்றணும்னு சென்னை காவல்துறை சொல்லியிருக்கே. அப்போ அவங்கெல்லாம் வந்தவாசியில் வழிப்பறி, கோயில்பட்டியில் கொள்ளை, கோயம்புத்தூரில் கொலைன்னு பண்ணால் பரவாயில்லையா?
அடுத்ததா இந்த வார டவுட்டு.
சூரிய மின்சக்தி ஊழல் புகாரில் பதவி விலகணும்னு பலராலும் வலியுறுத்தப்படுற கேரள முதல்வர் உம்மன் சாண்டியை பார்த்து கேக்குறோம், சூரியனை சுட்டவன் பெரிய ஆளா, சூரியன் சுடுறதையே சுட்டவன் பெரிய ஆளா?
அடுத்ததா இந்த வார கவுண்டர் மணி.
விரக்தியின் விளிம்புல இருக்கிறார் வைகோன்னு தன்னை கடுமையா பேசின தமிழக வேளாண் துறை அமைச்சர் தாமோதரனுக்கு பதிலடி தந்த மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தான் இந்த வார கவுண்டர் மணி.
அரசியல் உலகத்திலே வந்து என்னை கடுமையாக எதிர்ப்பவர்கள் கூட இந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சுயநலம் இல்லாமல், என் கைகளை கரைபிடித்துக் கொள்ளாமல் வாழ்கிற எனக்கு, போராடுகிற எனக்கு எவ்வளவோ கொடுமையான துன்ப துயரங்களை எல்லாம் தாங்கியும் நாளும் இயங்கிக் கொண்டிருக்கிறேன். நான் விரக்தியில் இருந்தால் வீட்டெல்லாம் முடங்கிடுவான். நான் வீட்டுக்கு வருவதே வாசத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் தானே. இயங்கிக் கொண்டே அல்லவா இருக்கிறேன், ஒரு நாள் கூட இடைவிடாமல். அதை பற்றி நான் பொருட்படுத்தலை. அதனால தான் நான் பதில் அறிக்கை கொடுக்கல, அலட்சியப்படுத்தி விட்டேன். I just ignore that.